பட்டாம்பூச்சி எபிசோட் 23. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீல வண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். மீனோ மீனோ என்று கத்தினான். ஓடினான். ஓடி ஓடி சோர்ந்து போனான். தரையில் முட்டி போட்டு தரையில் அப்படியே உட்கார்ந்தான். தரையில் அடித்துக்கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். காய்ந்த சருகுகளின் சத்தம் சர் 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 என்று கேட்க திடுக்கென்று தன் முகத்தை உயர்த்தி பார்த்தான். யாரோ ஓடுவது போல் தென்பட்டது. நன்றாக உற்று கவனித்தான். தூரத்தில் ஒரு உருவம் ஓடி வருகிறது என்பதனை உணர்ந்தான். உற்று கவனித்தான். மீனு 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 என்று சொல்லிக்கொண்டே வேகமாக எழுந்து ஓடினான். தன் குழந்தையை அப்படியே வாரி அணைத்தான். தேம்பி தேம்பி அழுதான். என்னதான் தைரியம் இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது என்றால் அந்த உடல் துடி துடித்து போகின்றது அல்லவா? தைரியம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சுக்கு நூறாய் உடைந்து போகும் இடமல்லவா அது? தன் குழந்தைகளுக்கு ஒன்று நேர்ந்தால் பரிதவித்து போய்விடுகிறது மனம். அந்த நிலையே இன்று கதிரேசனுக்கும் ஏற்பட்டது. ஏன் என்ன ஆச்சு மீனு? நான் தான் உன்னை எங்கேயும் போக கூடாதுன்னு சொன்னேன்ல, சொல்லு சொல்லு மீனு, ஏன் போன? பதில் சொல்ல முடியாதவளாய் தேம்பி தேம்பி அழுதபடியே, அப்போ பாம்புப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா, நீங்க என்ன விட்டு போனதும் என்கிட்ட பாம்பு வந்துச்சு, அத பயத்துல ஓடி போனேன். ஆனா ஆனா அங்க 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 என்ன? அந்த அந்த தண்ணி கொடுத்த, ஆமா தண்ணி கொடுத்த அந்த ஆள் இல்லப்பா. ஆமா, ஏன் அவருக்கு ஏதாவதா? இல்லப்பா, அந்த தண்ணி கொடுத்த ஆளு. அழாத மீனு, கொஞ்சம் பொறுமையா சொல்லு, என்ன பார்த்த நீ? அம்மா கத்திச்சா சாரு, கத்திச்சா சாரு. என்ன சொல்ற? கத்திச்சா சாரு பாத்தியா? ஆமாப்பா. இங்க பாரு மீனு, அழக்கூடாது சரியா? நீ தைரியமா இருக்கணும். நீ ரொம்ப தைரியமான பொண்ணு தானே? நீ போய் பயப்படலாமா சொல்லு? ஆமா. தைரியம் தானே, பொண்ணு தானே? ஆமாப்பா. அப்ப பொறுமையா சொல்லு, கத்திஜா சாருவை பாத்தியா? ஆமாப்பா.
அங்க அந்த ஆளு. சரி, நீ பயப்படாத. நீ எங்க பாத்தியோ அங்க போலாமா? நான் வரலப்பா, பயமா இருக்குப்பா. இப்பதானே சொன்னேன் நீ ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு. அப்பா கையை கெட்டியமா புடிச்சுக்கோ, சரியா? வா என்று மீனுவின் கையை பிடித்து கொண்டு அங்கே சென்றான். இருவரும் மெதுவாக நடந்தன. அவள் அந்த திசைக்கு கதிரேசனை அழைத்துச் சென்றாள். வெயில் சுல்லென்று அடிக்கத் தொடங்கியது. தரையில் பாதத்தை வைக்க முடியாத அளவுக்கு நெருப்பென வீசியது. சுடுகாற்றின் வேர்வை உடலை நனைக்க இருவருமே மெதுவாக ஓட, மீனு ஒரு இடத்தில் நின்று தன் விரல்களால் கையை உயர்த்தி காட்ட, அதற்கு மேல் மீனு அந்த இடத்தை விட்டு நகர மறுக்க, அவன் மட்டும் மௌனமாக முன்னோக்கி செல்ல, மீனுவை ஒரு நிமிடம் பார்த்தான். இனிப்பல்ல? சரிப்பா. சரி, நீ இங்கே நிற்க வேணாம், இதுக்கு பின்னாடி ஓரமா நில்லு, சரியா? இந்த மரத்துக்கு பின்னாடி நில்லு, ஓகே? சரிங்கப்பா என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான் மீனு காட்டிய இடத்தை நோக்கி. தார்பாயால் முன்கதவு மூடப்பட்டு இருந்தது. மெதுவாக சென்றான். அந்த இடத்தை பார்ப்பதற்கு சுனாமியில் சேதமடைந்த மரக்கப்பல் அக்குவேர் ஆணிவேராக தரைக்குப்பி கவிழ்ந்து கிடப்பது போல பாழடைந்து இடிந்தும் அரைகுறையாக காட்சியளிக்கும் அந்த வீட்டின் தார்பாயை மெதுவாக விலக்கினான். அங்கே அவன் பார்த்த காட்சிகள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.